ஒவ்வொரு நாளும் Gemini Ganeshanum Suruli Raajanum படத்தோட செட்டுக்கு போகும்போது சந்தோஷமாக தான் போவேன். காலைல எந்திரிச்ச உடனே சரி இந்த செட்டுக்கு போக போகிறோன்னு ஒன்று ஒரு ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷத்தில் தான் எந்திரிச்சு எந்திரிச்சு போயிட்டுருப்போம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து டைரக்டர் இளவரசு சார் தான். ஏன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு மனிதர். அவர் எந்த ஸ்ட்ரெஸ்ஸு போடுங்க, என்ன எல்லாருமே பொதுவாக ஆறு மணி ஆச்சுனாலே பேக்கப் ஆகும், ஒரு ஒரு ten five minutes last shot அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே போயிட்டுருக்கோம் எல்லாருக்கும். ஆனால் இவர் வந்துட்டு லாஸ்ட் ஷாட் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு நானும் ரெஜினா அங்கே உட்காந்துருந்தோம். ஸோ வந்தார், வந்து இந்த மாதிரி சார் அப்படின்னு சொன்னால், சொல்லுங்கள் சார் அப்படின்னு. சார் நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டார். என்ன சார் சொல்கிறீங்க, எல்லோரும் கத்திக்கிட்டு இருக்காங்களே சார் அப்படின்னு சொன்னால், இல்லை பரவாயில்ல சார் செல்ஃபி எடுத்துக்கலாம் சார் அப்படின்னு. சரி எடுத்துக்கலாம். அதுவும் அவர் வச்சுட்டு இப்படி எடுக்கிற செல்ஃபியில் நார்மலாலாம் எடுக்க மாட்டார், இப்படி இப்படி பவுட் பண்ணுற மாதிரி தான், இல்லை முத்தம் கொடுக்குற மாதிரி தான் எடுப்பார். ஸோ இதுதான் அவரோட கேரக்டர். எந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் போட்டிங்கனாலும் அதை வந்துட்டு அப்படியே டேக்கிள் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடுவார். அதுதான் அவரோட பெஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு உதாரணமாக தான் இந்த ஒரு ட்ரெய்லர் பார்த்தீங்க, இப்போ படம் ரிலீஸ் ஆகும்போது பா பார்க்க போகிறீங்க. அண்ட் நான் என்னோடய காஸ்ட் ரெஜினா ஆகட்டும், அதித்தி, ஐஸ்வர்யா, பிரணீதா, சூரியனை எல்லா சார்பாகவும் நான் இது சொல்லாமல் நினைக்கிறேன். ரொம்ப ஒரு சந்தோஷமாக ஒரு ஜாலியாக பண்ண ஒரு படம் தான் Gemini Ganeshanum Suruli Raajanum. அண்ட் படம் பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்கும் புரியும், உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் முக்கியமாக தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks.
I'd like to thank everyone. Ilavarasu sir, அவங்க ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணும்போது I didn't think இந்த மாதிரி ஒரு படம் வரும்னுங்க. I really didn't expect it. Not that I didn't expect you to make such a film, but இவ்வளோ குவைட்டாக இருப்பாங்க, இவ்வளோ லைக் ஷூட்டில் கூட ஆக்ஷன் சொல்லும்போது you'll actually have to oh action சொன்னாங்க அந்த மாதிரி. He's very very sweet, very very down to earth and ரொம்ப சைலண்டாக இருப்பாங்க. இந்த மாதிரி படம் அவங்களேருந்து வருது, I don't think I would have expected it. So I'm really excited. And then Imman, once again thank you so much Imman. First time Tamil படத்தில் நான் டான்ஸ் பண்ணுறேங்க. தெலுங்கு படத்தில் நிறைய டான்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் தமிழ் படத்தில் I'm actually dancing, so I'm looking forward to the song. And Soori, சூரிக்கு எனக்கு காம்பினேஷன் இல்லைங்க இந்த படத்தில், but he's an amazing, amazing, amazing person to work with, and I'm so glad நீங்கள் இந்த படத்தில் பண்ணுறீங்க. The other heroines, Aditi, Pranitha and Aishwarya, அவங்க கூட I didn't have too many scenes, but Aditi and I had a few scenes together. And like Ilavarasu sir said, cat fight எல்லாம் எதுவுமே இல்லைங்க. We all were very good <laughs> friends on set. And um, last but not the least, uh, Atharva, um, great co-star. <laughs> Thank you so much, Atharva, uh, for being an amazing co-star. So yeah, thank you so much.
Karthik sir மூலமாக தான் எனக்கு இதை இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அவருக்கு என்னோட நன்றி. அப்புறம் டி சிவா சார் க்கும் இளவரசு சார், திலீப் சார்க்கும் ரொம்ப நன்றி. And thank you for my first break in Tamil Tamil Nadu. I like Chennai <laughs> already. அப்புறம் இந்த ப்ராஜெக்ட்னால் எனக்கு எனக்கு இன்னொரு நான் நல்ல ஃபிலிம் கிடைச்சது. செல்வராகவன் சார் ஃபிலிமில் நடிச்சது இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And thank you Regina, thank you so much Atharva, thank you everybody for being. I don't know if what you'll think about me after watching the film, but um, I am loving it here. So kudos to Chennai. Thank you.
Gemini Ganeshanum Sururli Raajanum படத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள். கண்டிப்பாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், சாரி ரொம்ப டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. இளவரசனும் நானும் மதயானை கூட்டம்ன்ற படத்தில் ஒர்க் பண்ணோம். அப்போ எல்லா படத்தையும் வந்து ரிவ்யூ பண்ணிட்டே இருப்பார், எல்லா சீனையும் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே இருப்பார், ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருப்பார். நாங்கள் நடித்த படத்துலேயும் சில விஷயங்கள்லாம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லுவார். நீ இவ்வளோ பேசுறியா, நீ ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி எப்போவுமே ஒரு டேரக்டர் வந்து ஒரு டேரக்டராக ப்ரூவ் பண்ணுன்றதுக்காக ஃபஸ்ட்டு படம் வந்து பயங்கர திறமையாக ஒரு ஸ்கிரிப்ட் த்ரில்லரோ இல்லை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான சினிமா எடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு கமர்ஷியல் படம் எழுதி ஃபஸ்ட்டு படம் பயங்கரமாக ஜெயிக்கணும்னு நினச்சதுலேயே ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு படம் வெற்றி அடையிறதுக்கு என்ன விஷயம் தேவையோ அது எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. ஒரு ஹீரோவை பட்டி தொட்டிலாம் கொண்டு போய் சேர்க்குற இமான் சார் இருக்கார், சு நம்ம அதர்வா அண்ணா இருக்கார், சூர்யா அண்ணா இருக்காங்க, நாலு ஹீரோயின்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாமே இந்த படத்துக்கு பெஸ்ட்டாக அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா இந்த கதை சூப்பர் கதை, எனக்கு தெரியும். எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். சிவா சாருக்கு வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி.
விழா நாயகன் இமான் அண்ணன் வாழ்த்துக்கள்ங்கண்ணே. எந்த மேடைக்கு போனாலும், எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும், எந்த ஆர்கெஸ்ட்ரா போனாலும், எங்கள் கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷனுக்கு போனாலும் இமான் அண்ணன், இமான் அண்ணன், இமான் அண்ணன், இமான் அண்ணன் பேர் தான் இருக்குது. இமான் அண்ணன் சாங்கு தான் வந்துட்டு இருக்குது. அவ்வளோ பேர் அண்ணனை வாழ்த்திட்டாங்க. ரொம்ப சந்தோஷண்ணே. எப்படி வந்து ஒரு சிறந்த பார்ட்னர்ஷிப்னு சொல்லுவாங்க, அந்த சிறந்த பார்ட்னர்ஷிப் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருக்குது, சினிமாவில் இருக்குது. சினிமாலாண்டா ரஜினிகாந்த் சார் முத்துராம் சாரை சொல்லுவாங்க, சத்யராஜ் சார் கவுண்டமணி சாரை சொல்லுவாங்க.
அந்த மாதிரி இங்கே சினிமாவில் வந்து இமான் அண்ணன், யுகபாரதி அண்ணன், இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒற்றுமையை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குற இந்த ஸ்கோர், இந்த ஹிட்டுனே எப்போவுமே இருக்கணும்னே, எப்போவுமே இருக்கணும். அதுக்கு நான் வேண்டிக்கிறேனே. பட் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது இந்த இதை பார்க்குறப்ப, கொஞ்சம் போக்கு வேறு ரூட்டில் போய்கிட்டு இருக்குது. யுகபாரதி அண்ணே அதை கொஞ்சம் நீங்கள் பாருங்கண்ணே. ஏன் உங்களை அங்கே கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல, அன்றைக்கி ஏதாவது சொல்லியிருப்பார், நான் வெளியில் வேறு வேலைக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டூடியோக்கு வந்துட்டார். அந்த ஸ்டூடியோவுக்கு வந்து அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு இருக்கே, நானும் அதர்வாவும் ரைட்டு லெஃப்ட்லும் போய் நின்றோம். ஆனால் விடலை எங்களை. இங்கிட்டு வாங்கப்பா, உங்களை பார்த்தா கம்பளி பிச்சு விட்ற மாதிரி இருக்குது, இங்கிட்டு வாங்க. பூரா அந்த நாலு பிள்ளைகள் தான் கிட்ட வாங்க கிட்ட வாங்க, ரெஜினா வாங்க, இவங்க வாங்க, அவங்க வாங்கன்ட்டு என்னைய பாருங்க பின்னாடி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். சரி வேறு வழியில் வெளியில் போங்கண்டாங்க, இது பரவாயில்ல விட மாட்டேன் நான். அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம். எல்லா மியூசிக் டேரக்டரும் ஹீரோ ஆயிடுறாருங்க, ஆகிட்டே இருக்கா ஆயிட்டாங்க. அண்ணே தயவு செய்துண்ணே அப்படியே நின்றுக்கங்கண்ணே. அப்போ நீங்களும் நடிக்க மாட்டேன்னா அப்போ நான்லாம் மியூசிக் டேரக்டருக்கு வந்துடுவேன் பாருங்கள். அப்புறம் அவங்க நிலைமையை பாருங்கள், ரொம்ப கஷ்டம்ண்ணே. ஆனால் நீங்கள் எங்கேயே இருங்கண்ணே. ரொம்ப சந்தோஷங்கண்ணே, வாழ்த்துக்கள்ங்கண்ணே. எங்கள் டைரக்டர் இளவரசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பேர் வாழ்த்துறாங்க, ஒரு புது இயக்குனர் இவ்வளோ பெரியவங்க இத்தனை பேர் அவரை வந்து அந்த அளவுக்கு வாழ்த்துறாங்க, அந்த அளவுக்கு அவர் படம் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் விட இந்த படத்தில் தேசிய ஒருமைப்பாடை அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஆமாம், அதான் உண்மை. ஏன்னா எல்லா லாங்குவேஜ்லேயும் ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, தமிழ் நாலு ஹீரோயினை கூட்டிகிட்டு வந்துட்டார். நாலு ஹீரோயின் இந்த படத்தில் இருக்காங்க. ஒரு படத்தில் ஒரு ஹீரோயினுக்கு கதை சொல்லி அவங்கள திருப்திப்படுத்துறதே கஷ்டம். இந்த சூழலில் நாலு ஹீரோயினுக்கு கதை சொல்லி நாலு பேர்த்துக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டரை கொடுத்து தெளிவான தெளிவான ஒரு திரைக்கதையை பண்ணி இந்த படத்தை நிறைவாக முடிச்சிருக்காரு. எனக்கு வாழ்த்துக்கள்ங்க பிரதர், ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு முதல் இயக்குனர் கிடைச்ச ஒரு பெரிய விஷயம் உதவி இயக்குனர்கள். கண்டிப்பாக அவர் கிடைச்ச பெரிய பொக்கிஷம் அந்த உதவி உதவி இயக்குனர்கள். அவ்வளோ பேர் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அப்புறம் அதர்வா நல்ல திறமையான நடிகர், இவ்வளோ எல்லாரும் சொல்லிட்டாங்க. இருந்தால் நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். மிகப்பெரிய நடிகன் அப்படின்ற தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு இடம் இருக்குது. அதில் எந்த விதமும் அந்த இடம் அவரை விட்டு போகாது. அப்புறம் ஒரு நடிகர், நல்ல பணிவு. என்ன முரளி சார் வந்து ஒரு படம் ஃபுல்லாக ஒரே ஹீரோயினி ஒன் சைடாகவே லவ் பண்ணுவார். அவரும் கண்கலங்கி அழுது நம்மளையும் அழுக விட்டுருவார். படம் ஃபுல்லாக இருப்பார். ஆனால் அதர்வா நாலு ஹீரோயினியோட குத்தாட்டம் போடுறாப்புல, சந்தோஷமாக இருக்காப்புல, ஜாலியாக இருக்காப்புல. இந்த ஜாலி இந்த சந்தோஷம் இன்னும் வளர்ந்துக்கிட்டே போனேன் அதர்வா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னும் எல்லாருமே இருக்காங்க இதில். கேமராமேன் சரவணன், ஸோ அவருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். ரொம்ப சின்சியரான கேமராமேன். பக்கத்தில் ஒரு ரெண்டு அடி தள்ளி ஒரு லைட்டு சரியில்லைன்னா லைட் ஆஃபீஸர்கிட்ட கூப்பிட்டு அந்த லைட்டை சரி பண்ணுன்னு சொல்ல மாட்டார், அவரே போய் சரி பண்ணுவார். பரவாயில்ல, குட் கேமராமேன். அப்படியே ஒரு இருபது அடியை தள்ளி ஒரு லைட்டை அட்ஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டார், அவரே போய் சரி பண்ணுவார். ரெண்டு தெ ரெண்டு தெருவு தள்ளி ஒரு பாட்டி எடுக்கிறேன்னு ஒரு லைட்டு சரியில்லைன்டா சொல்ல மாட்டார். கீழே இறங்கி குதிச்சு ஷூ கலண்டு அதை கையில் எடுத்துட்டு ஓடி ஆட்டோ பிடிச்சி ஓடி அந்த கிரேனில் மேலே ஏறி அந்த லைட்டை சரி பண்ணிட்டு இங்கே வருவார். சாரி சார் அப்படின்ட்டுவார். திருப்பி இங்கேருந்து சொல்லலாம், இல்லைன்னா கொஞ்சம் பேனில் விட்டு திருப்பி கீழே ஓடுவார். அதுக்கு நாங்கள் சொல்லிடுவோம், நானும் அதிர்வாலாம் பிரதர் பிரதர் அண்ணே பேனில் விட்டுனே வாங்க பிரதர், தயவு செய்து வாங்க பிரதர். அவ்வளோ ஒரு கடுமையான ஒரு உழைப்பாளி. உண்மைக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள் பிரதர். எடிட்டர் பிரவீன் அண்ணே எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும். டி சிவா அண்ணன் இருபத்தஞ்சி வருஷம் இந்த சினிமாவில் வந்து கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்காரு. இருபத்தஞ்சி வருஷம் இல்லைண்ணே, இன்னும் ஐம்பது வருஷம் எழுபத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு வயசே ஆகக்கூடாதுன்னு என்ன இப்போவே அப்படி தான் இருக்கீங்கண்ணே. நான் மேலும் மேலும் இது மாதிரி நிறைய வெற்றி படத்தை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னே.
இது ஜூன் இருபத்தி மூணு, ஆக்சுவலாக ரெண்டு மூணு அஞ்சு, அதுதான் நான் டைரக்டர் ஆனதுக்கு ஒரு காரணம். ஜூன் இருபத்தி மூணு தான் நீங்கள் முதல் முறையாக ஒரு ஆயிரம் ரூபாய் எனக்கு அட்வான்ஸ் வாங்கி கொடுத்தீங்க ராவுத்தர் ஃபிலிம்ஸில். ஞா ஞாபகம் இருக்குன்னு தெரியல உங்களுக்கு. புலன் விசாரணைக்காக வந்து அட்வான்ஸ் வாங்கி கொடுத்தாரு. அட்வான்ஸ் வாங்கி கொடுத்த பிறகு வந்து ஒரு ஒரு மாதம் கழிச்சு படம் பெருசாகிடுச்சு, இப்போ பெரிய டைரக்டர் வச்சு எடுத்துக்கலான்னு அரவிந்த் ராஜா டைரக்டராக போடலான்னு ஒரு முடிவு பண்ணி என்னை டைரக்டர் வந்து எடுத்துட்டாங்க. அப்புறம் ஒரு மூணு மாதம் கழிச்சு இப்ராஹிம் ராவுத்தர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அவருக்கு ஜாண்டிஸ் மாதிரி வந்துடுச்சு. இவர் உடனே சிவா சார் வந்து, சார் இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த வாக்கை கா மீறினதே இல்லை, அந்த பையனுக்கு பாவம் வந்து அட்வான்ஸு கொடுத்து நீங்கள் கொஞ்சம் ஏமாற்றிட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னு சொன்னார். ஒரு சென்டிமெண்ட்டாக சொன்னோடனே அவருக்கு பயம் வந்துடுச்சு. உடனே மறுபடியும் என்னை டைரக்டராக போட்டார். புலன் விசாரணைக்கு நான் டைரக்டர் ஆனதுக்கு அவர் அட்வான்ஸ் கொடுத்ததுக்கு அவர் தான் காரணம், தள்ளி போனது மறுபடியும் என்னை டைரக்டர் ஆக்குறதுக்கு அவர் தான் காரணம். ஏறக்குறைய வந்து முப்பது வருஷமாக அந்த அந்த விஷயந்தான் முதல்ல நான் சொன்னேன். எனக்கு இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்குது சார்னு. செல்வமணி ஏழு மணிக்கு வா, ஏழரை மணிக்கு அனுப்பிச்சிடறேன்னு சொன்னார். ஒம்பதரை மணிக்கு தான் மேடையிலே ஏற்றுனேன். அப்புறம் வந்து இந்த இன்விடேஷன் என்கிட்ட கொடுத்தவொடனே கேட்டேன், சார் இமானுக்கு சம்பளம் கொடுத்துட்டீங்களான்னு கேட்டேன். நான் கொடுத்துட்டேன். கொடுத்தா திருப்பி வாங்கிடுங்க சார்னு சொன்னேன். இமான், உங்கள் இன்விடேஷன் பார்த்த உடனே எனக்கு மிகப்பெரிய கோபம் வந்தது, பொறாமை வந்தது, தயவு செய்து உங்கள் சம்பளத்தை திருப்பி கொடுத்துருங்க. ஆனால் அந்த பாட்டை கேட்டவொடனே பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் சம்பளம் கொடுக்கலான்னு தோணுச்சு. உண்மையாகவே மிகச்சிறந்த பாடல். அதுவும் அந்த வெண்ணிலா சாங் வந்து ரொம்ப அதை வந்து ஒரு எவ்வளோ அழகான சாங்னா வந்து அது ஒரு ஒரு வேறு மாதிரி ஒரு சாங் வந்து இவ்வளோ அழகாக பண்ண முடியுங்கிறது வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஒரு விஷயம் சொன்னார் ச சிவா சார், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா வந்து சிதம்பரம் சார் வந்து எனக்கு பணம் கொடுத்தாருன்னு. சிதம்பரம் சார் உங்களுக்கு பணம் கொடுத்தாரு, சிதம்பரம் சாருக்கு மன்னார் பணம் கொடுக்கணும், மன்னாருக்கு அபிராமி சார் பணம் கொடுக்கணும், அபிராமி சாருக்கு ஆடியன்ஸு பணம் கொடுக்கணும். இந்த சுழற்சி நல்லா இருந்தால் தான் சினிமா நல்லா இருக்கும். அந்த சுழற்சியை சரியாக கொண்டு வரதுக்கான அமைப்பை நீங்கள் எல்லோரும் இருக்கீங்க. அது மிகச்சரியாக நீங்கள் எல்லாம் பாடுபடணும். ஏன்னா ஒரு தயாரிப்பாளருக்கு அந்த போட்ட முதல் திரும்பி வரலன்னா அடுத்து படமே பண்ண முடியாத ஒரு நிலை தான் இன்றைக்கி இருக்குது. அது சரியாக பண்ண வேண்டிய மிக கட்டாயமான கடுமையான காலகட்டத்தில் நம்ம எல்லாம் இருக்கோங்கிறத நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். நான் ஏன் சொல்கிறேன்னா, தயாரிப்பு துறையில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த உரிமையில் நான் சொல்கிறேன், ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து சதவீதம் எங்களால் வந்து பட தயாரிப்புக்கூடிய செலவை குறைக்க முடியுங்கிற ஒரு நிலைமையை நாங்கள் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அது மிகப்பெரிய கஷ்டம். தொழிலாளர்களோட உட்காந்து போராடி அவங்களெல்லாம் உணர வச்சு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து தயாரிப்பு செலவில் எங்களால் குறைக்க முடியும் நிலைமையை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது தயாரிப்பாளருக்கு நாங்கள் பண்ணுற ச ஒரு ஒரு நன்மை. அதுபோல் வருமானத்தில் ஒரு ஐம்பது சதவீதம் அதிகமாக கொடுக்க வேண்டிய தார்மீக கடமை உங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் நிச்சயமாக பண்ணணும். அப்போ தான் சினிமா வந்து ஒரு நல்ல விதமாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டாவே வந்து சினிமாவை காப்பாற்ற முடியாத நிலைமையில் நம்ம இருக்கோம். இது வரைக்கும் நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்தோம். ஒன்றா இருந்து நம்மளால் போ போ போட்டி போடும்போதே இல்லை போராடும் போதே சினிமாவை நம்மளால் காப்பாற்ற முடியல. இன்றைக்கி வெவ்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் தயவுசெய்து அபிராமி சார்லாம் வந்து என்னுடைய அவரோட முதல் டைரக்டர் நான் தான், எந்த மேடையிலும் சொல்வார். ஆனால் ஒரு விஷயம் சொன்னார், எவ்வளோ பெரிய கலா ரசிகன்னு எனக்கு தெரிஞ்சது. இந்த பாட்டில்லாம் பா ஒன்று கம்பேர் பண்ணும்போது ஓமை கொடுக்கும்போது ரெண்டுத்தையும் பற்றி தெரிஞ்சால் தான் ஓமை கொடுக்க முடியும். சொன்னார், பாட்டிலுக்கு கரெக்டான அதெல்லாம் செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்கன்னு. அப்போ பாட்டில் பற்றியும் தெரிஞ்சிருக்கு, அதில் க செலக்ட் பண்ணி போட்டாலும் பற்றி விண்டேஜ் சொன்னார் பாருங்க. மிக அருமையான கலா ரசிகன். அதுபோல் தயாரிப்பாளர் உணர்வுல கொஞ்சம் பு நல்லா புரிஞ்சுக்கிட்டு இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, தயாரிப்பாளருக்கு அந்த வருமானம் வரக்கூடிய வாசல்லாம் அடைஞ்சு போச்சு. தியேட்டர் மட்டும்தான் இப்போ வருமானம் இருக்குது. ஆனால் தியேட்டர் இல்லாமல் பல வகையில் தயாரிப்பாளருக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த வருமானம் தயாரிப்பாளருக்கு வரல. நான் ஒரு விஷயம் மட்டும் உங்களோட பகிர்ந்து விரும்புகிறேன். அது சரியாவோ தவறாவோ இருந்தால் நீங்கள் என்னை மன்னிச்சிருங்க. நான் ஒரு படம் பார்க்க போனேன், வந்து பலசோவில் நான் ஒரு படம் பார்க்க போனேன். படம் பார்க்க ஒரு நூற்றி இருபது ரூபா வந்து படத்தோட டிக்கெட்டு. நூற்றி ஐம்பது ரூபா நான் ஆன்லைனில் புக் பண்ணும்போது என்கிட்ட கலெக்ட் பண்ணாங்க. நாலு டிக்கெட் புக் பண்ணேன், நூற்றி ஐம்பது ரூபா அறநூறுரூவா கலெக்ட் பண்ணாங்க. நானும் என் குழந்தைங்கள்லாம் போனோம். போகும்போது அங்கே கேன்டீனில் எல்லாம் பசங்க சாப்பிட்டாங்க. ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா கேன்டீனில் சார்ஜஸ் வந்தது. பெருசாக ஒன்றும் சாப்பிடல, கே கோக் அது மாதிரி சம் இது தான் சாப்பிட்டாங்க. அப்புறம் கீழே வரும்போது மூணு மணி நேரம் ஆயிடுச்சு, அது ஒரு டென் செகண்ட்ஸோ ஃபிஃப்டீன் செகண்ட்ஸோ ஆயிடுச்சுன்னு வந்து நூற்றி இருபது ரூபாயிலேருந்து நூற்றி அறுபது ரூபா கலெக்ட் பண்ணாங்க. அப்போ ஏறக்குறைய நான் ஒரு ஏற ரெண்டாயிரத்தி நானூறுரூவா நான் செலவு பண்ணேன். ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா செலவு பண்ணியிருக்கேன் அந்த படம் பார்க்க.
இதில் நான் படம் பார்க்க தான் போனேன். நான் சாப்பிட போகணுன்னா நான் வந்து க்ரீன் பார்க் போயிருக்கலாம், அங்கே பக்கத்துலேயே க்ரீன் பார்க் இருக்குது, என் குழந்தைகளுக்கு க்ரீன் பார்க் போட்டோம். நான் சினிமா பார்க்க தான் வந்தேன், சினிமா ரசிகனாக நான் தியேட்டருக்கு வந்தேன். அப்போ வரும்போது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா என்கிட்ட ரசிகனாக என்கிட்ட இருந்து வாங்கின பணத்துக்கு தயாரிப்பாளருக்கு எவ்வளோ வருதுன்னா இரநூத்தி நாற்பது ரூபா தான் தயாரிப்பாளருக்கு வரும். இரநூ நானூற்றி எண்பது ரூபா டிக்கெட்டு, நானூற்றி எண்பது ரூபா ஃபிஃப்டி பர்சன்ட்னா இரநூத்தி நாற்பது ரூபா தான் வருது. அப்போ தொண்ணூறு பர்சன்ட்டு வேறு வகையில் வந்து வே எதுன்னு செலவு இருக்கியா, அது சரியா இல்லையான்னு நான் கேட்கல. ஆனால் இந்த திரைப்படம் பார்க்க தான் நான் அந்த தேட்டருக்கு வரேன். என் ஆடியன்ஸாக ரசிகனாக என்கிட்டேருந்து வந்து இந்த திரைப்படத்திற்காக வாங்கப்பட்ட பணம் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. அந்த தயாரிப்பாளருக்கு வந்து சேர்ந்த பணம் இரநூத்தி நாற்பது ரூபா. இது ஒரு வகையில். இது போல் இல்லாமல் சேட்டலைட்டில், கேபிளில், விசிடியில் எந்த முறையுமே இல்லாமல் வந்து இந்த படங்கள்லாம் வந்து நம்மளை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிகிட்ருக்காங்க. தயவுசெய்து, ஏன்னா தமிழ்நாடு திரைப்பட வர்த்தக சபைன்னு வந்து சார் அனௌன்ஸ் பண்ணார். உண்மையாகவே வந்து வர்த்தக சபை ஆந்திராவில் இருக்க மாதிரி தயாரிப்பாளர்கள், தயாரிப்பாளர் சங்கம், விநியோகஸ்தர் சங்கம், வெளியீட்டாளர்கள் சங்கம், இவங்க எல்லாம் சேர்ந்தது தான் வர்த்தக சபை. இவங்க எல்லாரையும் ஒன்றிணைச்சு அதுபோல் தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையும் தமிழ்நாடு திரைப்பட வர்த்தக சபை, ஆந்திர வர்த்தக சபை, கேரளா வர்த்தக சபை, கர்நாடக வர்த்தக சபை, வர்த்தக சபைகளை மட்டும் உள்ளடக்கிய ஒரு வர்த்தக சபையாக இருந்ததுன்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் எலியும் பூனையுமாக இருந்த தயாரிப்பாளர்களையும் தொழிலாளர்களையும் நாங்கள் ஒன்று சேர்த்து ஒரு ஒரே மேடையில் கொண்டு வரதுக்கான முயற்சியில வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம். அப்போது இது வரைக்கும் நண்பர்களாக இருந்த நீங்கள் தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள், நீங்கள் எல்லாரும் நண்பர்களாக இருந்து இந்த காலகட்டத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து, ஏன்னா தமிழ் சினிமா நல்லா இருக்குது, ஆனால் தமிழ் திரைப்படத்துறை நல்லா இருக்கான்னா நிச்சயமாக நல்லா இல்லை. என்னைக்கு தயாரிப்புத்துறை நல்லா இருக்கோ அன்னைக்கு தான் தமிழ் சினிமா நல்லா வரும். அந்த தமிழ் திரைப்படத்துறையை, தயாரிப்பு துறையை வளமாக்கிறதுக்கு, நலமாக்கிறதுக்கு இந்த மேடையில் இருக்க நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து முயற்சித்தா தான் முடியும். எல்லா மாநிலங்களுமே வந்து தயாரிப்புத்துறை ஒரு சங்கம் தான் இருக்குது. ஆந்திராவாக இருக்கட்டும், சார் கல்யாண் சார் இருக்கார், அங்கேயும் வர்த்தக சபை இருக்குது. வர்த்தக சபைக்கு ஒரு உரிமை, தயாரிப்பாளர் சங்கத்துக்கு உரிமை, அது மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குது. அப்போ ரெண்டு மூணு விஷயங்கள் இருந்தால் அது வந்து சரியில்லாமல் இருக்கும். நீங்கள்லாம் முயற்சி பண்ணி தயாரிப்பாளர் தயாரிப்பு துறைக்கு ஒரே அமைப்பாகவும், விநியோகத்துறைக்கு ஒரே அமைப்பாகவும், திரையரங்க உரிமையாளர் துறைக்கு ஒரே அமைப்பாகவும் கொண்டு வந்து இந்த தமிழ் திரைப்படத்துறையை நலமாகவும் வளமாகவும் ஆக்க வேண்டிய உரிமை, கடமை உங்கள் எல்லாருக்கும் இருக்குன்னு நான் தயவுசெய்து சொல்கிறேன். அது ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். அதுபோல் இந்த இது சுருளிராஜனும் Gemini Ganeshanum Suruli Raajanum நிச்சயமாக வந்து மிகச்சிறந்த திரைப்படம். சார் வந்து சொன்னார், நான் படம் பார்த்தேன், மிக அருமையாக இருக்குது. ஆனால் சிவா சாருக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இல்லை இந்த தொகுப்பாளருக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, தயவுசெய்து ஜிஜிஎஸ்ஆர்லாம் சொல்லி அவமானப்படுத்தாதீங்க. Gemini Ganeshanum Suruli Raajanum நல்லா இருக்குது, இதே மாதிரி சொல்லுங்கள். டேக்ஸ் போயிடுச்சுங்கிறதுக்காக நீங்கள் வந்து இனிமேல் தயவுசெய்து தமிழ் சினிமா டைட்டில் கொச்சப்படுத்தாதீங்க, அதை அவமானப்படுத்தாதீங்க, தமிழ்லேயே பேர் வைங்க. தயவுசெய்து உங்கள் எல்லாருக்கும் வேண்டுகோளாகவும் ஒரு அறிவுரையாகவும் சொல்கிறேன். அந்த ஜிஜிஎஸ்ஆரில் Gemini Ganeshanum Suruli Raajanum மிக நல்ல டைட்டில், அதே டைட்டில் எல்லா இடத்துலையும் சொல்லுங்கள். உங்கள் டைட்டில் கூட இனிமேல் வர்ற இடத்துல கூட நீங்கள் அது மாதிரி பண்ணுங்கள்.
அடுத்து வர படங்களுக்கு கூட வந்து இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஏன்னா வரிக்காக பயந்து தான் நான் தமிழ் சினிமாவில் டை தமிழ் படம் வச்சுங்கிற இரு இருக்கக்கூடாது. தமிழ் சினிமாவை தமிழையும் காப்பாற்ற வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோளை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னைக்கு நான் முதல் முதலாக வந்ததுக்கு முக்கிய காரணமே சுருளிராஜன் சார் தான். அவர் தான் என்னுடைய குருநாதர். அந்த பேரை சொன்ன உடனே சந்தோஷப்பட்டேன். ரெண்டாவது சிவா சார் இருபத்தஞ்சி வருஷமாக எனக்கு ஃப்ரெண்டு. அவரோட முதல் படத்துலேருந்து எல்லா படத்துக்கும் நான் ஃபைட் சவுண்டு கொடுக்குறேன். ராசாயாவெல்லாம் கிட்டத்தட்ட மூணு நாலு நாளாக நாங்கள் ஒர்க் பண்ணோம். அவசரத்துக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான கேரக்டர் முரளி சார். வந்து பூவலங்களே நான் வந்து ஃபைட் சவுண்டு கொடுத்துருக்குறேன். கூவத்தூர் வந்து இப்போ தான் அவங்களுக்கு எல்லாம் ஃபேமஸ் ஆகி போச்சு. ஆனால் அதுக்கு முன்னாலே பாலம்னு ஒரு படம் எடுத்தாங்க. அது கூவத்தூரில் பாலத்தில் தான் முழுக்க முழுக்க எடுத்த படம். நல்லா அன்றைக்கி அவர் கூடவே இருந்தேன். அதில் என்ன ஒரு சந்தோஷம்னா, அதர்வா வந்து கிட்டத்தட்ட ப்ளஸ் டூ படிக்கும்போது அவருடைய ஃபோட்டோவை வந்து முதல் முதல்ல என்கிட்ட காமிச்சார். என் பையனை பார்க்குறியா மயில்சாமின்னு மொபைலில் காமிச்சார். கண்ணு ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நான் சொன்ன நடிகர் சங்கத்தில் நல்லா வருவானேன்னு. அவர் தவறிட்டார். அப்போ ரொம்ப வேதனைப்பட்டேன். ஆனால் இன்றைக்கி சந்தோஷப்படுறேன். இந்த சினிமா முரளியும் முரளி வாரிசையும் கைவிடவில்லை. அதை நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒவ்வொரு போஸ்ட்டு பார்க்கும்போது மற்றவங்களாம் அதர்வாவாக பார்ப்பாங்க, நான் மட்டும் முரளி தான் அப்படிங்கிறத நான் நினச்சி பார்ப்பேன். ஏன்னா இஸ் நெருங்கிய நண்பர். அதே மாதிரி இந்த மூணு விஷயத்த சொல்கிறேன். இந்த சீட்டில் உட்காந்தோன்னே பாட்டு போட்டாங்க. ஜெமினி கணேசன் ஒரு பாட்டு கட் பண்ணால் சூரியராஜன் ஒரு பாட்டு, வா மச்சா வா வண்ணாரப்பேட்டை. அந்த பாட்டு முடிஞ்ச உடனே ரெண்டு மொட்டைங்க, கருப்பாக ஒரு மொட்டை இருப்பார், சிகப்பாக ஒரு மொட்டை இருப்பார். சூரியராஜ் சாருடைய டைமிங், கடல உருண்டை எள்ளு உருண்டை ஒரே டேபிளில் சாப்பிட்றது பாரு அப்படிம்பாங்க. இதெல்லாம் ஜனங்க ரசித்தாங்க. எடுத்த இடத்துலையுமே ஒரு தைலம் பாட்டில் வச்சுருப்பார். ஜனங்கிட்ட பேசுவாங்க, மக்களே இது சாதாரண தைலம் இல்லை, இந்த சாதாரண தைலம் இல்லை, இந்த தைலத்தோட மகிமையே பெரிய மகிமையம்மா. ஒருத்தர் கூட்டத்துன்னு கேட்பான், அப்படி என்ன பெரிய மகிமை, இப்படியே வச்சா அப்படியா இருக்கும், சாச்சா கொட்டி போயிடும் பாரு. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் ஜனங்க அப்படி ரசித்தாங்க. அவர் அந்த கையெல்லாம் அப்படி பண்ணிட்டு பேசும்போதெல்லாம் அதை சிரிப்பு அப்படிம்பார். ஸோ அந்த டைட்டில், அதாவது ஜெமினி கணேசன் சூரியராஜன், அந்த படத்தில் நம்ம நடிக்கிறோம். நாலு பொண்ணுக்கு ஒரு அப்பாவாக நான் நடிச்சிருக்கேன். அந்த வாய்ப்பு எனக்கு டைரக்டர் குடிச்சிருக்க கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி. வா சிவா சாருக்கு ரொம்ப நன்றி. இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும். காரணம், ஜனங்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள், மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, ஜனங்க தலைமையில நிறைய சுமையை சுமத்துறாங்க. அதனால் எங்கேயாவது இடத்துல ரிலீஃப் கிடைக்கணும்னா அந்த சினிமாவை தான், வேறு எங்கேயுமே ரிலீஃப் கிடையாது. உலகத்துக்கு மறு உலகம் சினிமா உலகம். உதாரணத்துக்கு பாகுபலி. இந்த இடத்துல ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன், மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் சரி, தயவு செய்து எந்த மொழி ஷூட்டிங் எடுத்தாலும் தயவுசெய்து பெர்மிஷன் கொடுங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. இங்கே கேமரா வைக்காத, இங்கே ஷூட் பண்ணான்னு சொல்லாதீங்க. ஏன்னா உலகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தால் அது என்டர்டைன்மெண்ட் சினிமாவை தவிர உலகத்தில் எதுவுமே கிடையாது. சினிமான்னு ஒன்று இல்லைன்னா நம்மளாம் பைத்தியமாக அலைவோம். அது ரொம்ப அவசியம். சினிமா ஒன்று தான் ஜனங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்.
Gemini Ganeshanum Suruli Raajanum பாடல் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவோடு பார்ட்டியினுடைய துவக்க விழாவும் நடத்திய சிறப்பு மிக சால சிறந்தது. அதே போல் வரவேற்புரையும் நன்றியும் ஒரு சேர கூறிவிட்டார் தம்பி சிவா. மிக சிறப்பான எளிமையான மிக உயரிய ஒரு படைப்பிலக்கணத்தின் அடையாளம்தான் தம்பி சிவா அவர்கள். அவர்கள் எடுக்கும் அத்தனை முயற்சியும் மிக பெரிய வெற்றியினை ஈட்டும். ஏதோ ஒரு நேரத்தில் சற்று அயர்ந்திருந்த நேரத்தில் அண்ணே நீங்கள் தயவுசெய்து Gemini Ganeshanum Suruli Raajanum டைரக்டர் அனுப்பிச்சு வைக்கிறேன், நீங்கள் கதை கேளுங்க, அவ்வளோ என்ஜாய் பண்ணுவீங்கன்னாரு. அதே டே ஜெமினி கணேசன் சுருளிராஜன் சொல்கிற அந்த கேரக்டர் மிகப்பெரிய கேரக்டரு அப்படின்னும் போது அந்த மாதிரி கதை இருக்கணேன்னாரு. ஆகவே ஜெமினி அமர் தெய்வ திரு ஜெமினி கணேசன் அவர்களினுடைய குடும்பத்தாருக்கு இந்த சிறப்பினை இந்த படத்தின் தலைப்பு வழங்கிய அவர்களுக்கு கலையுலகின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதர்வா எங்கள் குடும்பத்து ஒரு பிள்ளை, இன்னும் ஏற வேண்டிய படிக்கட்டுகள் மிகப்பெரிய இருக்கிறது. அனாவசியமாக ஏறக்கூடிய ஒரு கலைஞன். கணிதன் படம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு அசகாய சூரத்தை உள்ளே வாங்கி அது வெளிப்படுத்தும் தன்மை அந்த படத்திலே வெளிப்படுத்தினார். இந்த படத்தை பார்க்கும்போது இன்னும் முற்றிலும் தேர்ச்சி மேல் தேர்ச்சி பெற்றிருக்கிறார். எதிர்கால நாயகன், மிக சிறப்பான எதிர்காலம் இருக்கிறது. பாடல்கள் இனிமை என்று சொல்வதை விட தேனினும் இனிய தெள்ளுத்தமிழ் பாடலை தம்பி இமான் வழங்கியிருக்கிறார். யுகபாரதி கொடுத்து வைத்தவர். பாடல் வரிகளெல்லாம் பிரமாதமாக கேட்பதற்கு செவி குளிர்கிறது, சிந்தை மகிழ்கிறது. அத்தனை வரிகளும் மனதில் இருக்கை போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பான முறையில் இருவரும் பாடல்களை வரிந்து கட்டி வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே இந்த படம் மாபெரும் வெற்றியினை ஈட்டும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை என்று சொல்லி, இந்த திரையுலகம் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஃபெடரேஷனும் இந்த திரையுலகமும் இந்த சினிமா எங்களுக்கு சோறு போட்டது, அந்த சினிமாவுக்கு நாங்கள் அனைவரும் தண்ணி ஊற்றி வளர்ப்போம் என்று சொல்லி மிகப்பெரிய எதிர்காலம் தம்பி சிவாவுக்கு இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்தேன். நன்றி, வணக்கம்.
இந்த சிவாவை எனக்கு அவர் எப்போ சினிமா தொழிலில் நுழைஞ்சாரோ அன்னையிலேருந்து எனக்கு தெரியும். முத முதல்ல ரெண்டு பேரும் ஒன்றா திருப்பதிக்கு போனோம். நான் மொட்டை அடிச்சுக்கினே அவர் அடிக்கலை.
அதிலிருந்து இவற்றை நான் பார்த்ததெல்லாம் பணிவு. எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, தரையை பார்த்து நடக்கிறவன் மலையும் ஏறுவான், மலையை பார்த்து ஏறினவன் தரையில் கொஞ்ச நேரத்தில் த விழுந்துருவான்னு. இவர்கிட்ட இருக்க பணிவும் இந்த பண்பு இருக்க பாருங்க, நான் வேறு யார்கிட்டையும் இதை பார்க்கல. இப்போ சமீபத்தில் ஒரு அமைச்சர் ஒருத்தரை பார்க்க போயிருந்தோம். இவரும் வந்திருந்தார் கூட, இந்த தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லேருந்து. அப்போது என் காரில் பொன்னாடை பூரா இருந்தது. அதை எடுக்கிறதுக்கு என் ஆள் இல்லை. நான் போய் எடுத்துக்கு வரேன்னு ஒரு ப்ரொடியூசர் அவர் போய் எடுத்துக்க ஓடி வந்தார், குடுகுடுன்னு சின்ன பிள்ளை மாதிரி. அதோட இருக்கிறத எல்லாரும் கொடுத்துவிட்டு அவர் வெறுங்கையோடு நின்றுருந்தார். இந்த பணிவு வேறு யாருக்கும் வராது. அதனால் இவர் எது செஞ்சாலும் வெற்றி அடைவார். அதே மாதிரி தான் பாருங்கள், மணி அடிக்குது கரெக்டாக. அதனால் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அதே ஒரே செலவில் ரெண்டு விஷயத்தை பண்ணணுங்கிறதுக்காக இன்றைக்கி வெங்கட் பிரபுவையும் மேடைக்கு ஏற்றி, அது இன்னையிலேருந்து உங்களுக்கு விளம்பரம் ஆகிட்டுனே இருக்கும். என்ன அழகாக பண்ணிட்டீங்க, அது ஒரு காமெடி செஷன் மாதிரி பண்ணி எங்களை சாப்பாட்டுக்கு எங்களுக்கு நடுவில் நேரத்தை ஜாஸ்தியாக்கணும் ஒழிய, அதோட அந்த படத்தில் பார்த்தா பறவைகள் பலவிதம்னு நான் கேட்டிருக்கேன் ஒரு பாட்டு, இது பாட்டில்கள் பலவிதங்கிற மாதிரி இருந்தது. அதில் அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நடிகர்களுக்கும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பாக்கெட் பாட்டில் போட்டிருக்காங்க. அது கிட்டத்தில் வந்து படிச்சிங்கன்னா தெரியுது. வின்டேஜ் எல்லாம் கூட அவர் சொல்லி காமிச்சார் சத்யார். அதனால் ரெண்டு படம் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி அடையும். நீங்களும் என்றென்றைக்கும் இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு படங்கள் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு படம் முடியும் போது அடுத்த படத்தை துவக்குறீங்க, அதை செய்ய வேண்டும் என்று நான் வணங்கும் என் அப்பன் ஈசனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஈட்டி மாதிரி ரொம்ப சின்சியராக உழைக்கிற தமிழ் சினிமாவில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அடுத்தடுத்த கட்டம் போயிட்டுருக்கிற அதர்வானுடைய ஒரு இன்னொரு பரிமாணமாக தான் ஜெமினி கணேசனும் சூரியராஜனும் கண்டிப்பாக சொல்லுவேன். ரொம்ப சூப்பராக டான்ஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட சேர்ந்து நம்ம கலக்கல் மன்னனா சூரி இருக்காரு. வாழ்த்துக்கள் சூரி சார், ரொம்ப கலக்கிருக்கேன் ரெண்டு பேரும் சேர்ந்து. இமான் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா அவருடைய மியூசிக் கண்டினியூஸாக ஹிட் ஆகிட்டு இருக்கு. Millions and millions of people are liking his music. அவரும் யுகபாரதி சாரும் சேர்ந்தாலே மாபெரும் வெற்றி தான் மியூசிக்கை பொறுத்தவரையும். இப்படி ஒரு கம்ப்ளீட் என்டர்டெய்னர் ரெஜினா கஞ்சனா அண்ட் எல்லாரும் டீம் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சிவா சாருக்கு சொல்ல வேணாம், ஒரு படத்தை நெக்ஸ்ட் லெவல் எப்படி கொண்டு போகணும்னு அவருக்கு தெரியும். அப்படி தான் இந்த படத்தை பார்ட்டியோடு சேர்த்து இங்கே வந்து ஒரு விழாவாக பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள் உங்களுக்கும் அண்ட் ஓடம் இளவரசு டைரக்டருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
அதர்வா சார் வந்து உங்களுக்கே தெரியும், இந்த பிறந்தப்பே பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க. பட் எங்கள் கூட வந்து சாக்கடை ஓரத்துலலாம் பல நாள் நான் உட்கார வச்சுருக்கேன், வேறு வழியே இல்லை. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது அவர்னால, சொல்கிறத அப்படியே பண்ணுவார். சூரி சாரை பற்றி சொல்ல வேணாம், ராஜேந்திர அண்ணன் வரல அவர். அவங்க மூணு பேரும் ஃபஸ்ட்டு பத்து நாள் என்னை வந்து ஃபஸ்ட்டு படம் பண்ணுற டைரக்டராகவே அவங்க ஃபீல் பண்ணலை, என்னை வந்து அந்தளவுக்கு தூக்கி கொண்டு போனாங்க.
இந்த நாலு ஹீரோயின்ஸ் எந்த ஒரு ஈகோவுமே இந்த படத்தில் கிடையாது. அடிக்கடி ப்ரெஸ்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நாலு ஹீரோயின்ஸுமே அவங்களுக்குள்ள பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களே தவிர எந்த ஒரு ஈகோவும் இல்லை. மற்றபடி இமான் சார், இமான் சார் யுகபாரதி ஐயாவோட கம்போசிங் வந்து ஃபஸ்ட்டு போகிறப்ப வேறு மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அந்த காலத்துலேருந்து சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. பட் போனால் குட்டி சமோசா ஒரு பத்து சமோசா வந்துச்சு உள்ள, மூணு டீ, அவ்வளோதான். ஒரு சாங் கம்போசிங் முடிஞ்சிடும். அஞ்சு சிட்டிங்கில் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு சமோசா சாப்பிட்டு அஞ்சு சாங் பண்ணிட்டோம். வேறு லெவல் அவர். மற்றபடி இந்த டீமில் எல்லாருமே வெரி குட். என்னோட குட் ஃப்ரெண்டாக இந்த படத்தில் வந்து கேமராமேன், பயங்கர கலர்ஃபுல் கேமராமேன் அவர். அதே மாதிரி ப்ரொடியூசர் சைடில் Raghu sir, Karur Saravanan sir, Chandru sir, அவர் பிரதர் கயல் சந்திரன், அவங்க எல்லாருமே எனக்கு பெரிய கோஆப்ரேட் பண்ணாங்க. அது மாதிரி பிக் பிரிண்ட் கார்த்திக் சார் எனக்கு வந்து சிவா சார் அவர் தான் அறிமுகப்படுத்தி வச்சார். அவர் இந்த படத்தில் ஒரு ஒன் ஆஃப் the producer. அப்புறம் சிவா சாரோட பிரதர் திலீப் சார், அவர் அவர் பார்த்தீங்கன்னா பேரன்பும் பெருங்கோபம் கொண்டவர் தான். லென்த்து தான் சிவா சாருக்கும் அவருக்கும் கொஞ்சம் கூட குறையாக இருக்கும். அப்புறம் என் தம்பி கலையரசன், அவர் தான் கார்த்திக் சார் அறிமுகப்படுத்தி வச்சார். கடைசி வரைக்கும் நானும் அவரும் சினிமாவில் ட்ராவல் பண்ணுவோம். மற்றபடி ராஜேஷ் சார் பெரிய சப்போர்ட் எனக்கு. இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அங்கே கடவுள் குமார் குமார் பண்ணிட்டு இருந்தார். ஃபஸ்ட் டைம் அவர்கிட்ட கதை சொன்னேன். கேட்டவர் வந்து பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணார். என்னென்னா, அப்படி ஒரு டைரக்டர்கிட்ட முத முத கதை சொல்கிறப்போ ஒரு சின்ன டென்ஷன் இருந்துச்சு, என்னை பயங்கரமாக சேவ் பண்ணி கொடுத்தாரு. மற்றபடி வேறு யார் பேரும் விட்டு போயிருந்தால் தப்பாக நினைக்காதீங்க. ஆர்ட் டைரக்டர், ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே, Jothi sir, sir Paranjothi sir, sorry sir, அவர் எனக்கு ஒரு அண்ணனாக இருந்து இந்த கம்பெனியில் பண்ணி கொடுத்தாரு. திருப்பியும் இதே கம்பெனியில் தான் நான் படம் பண்ணுவேன். படத்தோட பேர் வந்து படத்தோட Gemini Ganeshanum Suruli Raajanum பார்ட் டூ. அது நம்ம படத்திலே கிளைமேக்ஸில் சொல்லியிருப்போம். அதில் வந்து இதில் நாலு ஹீரோயின், செகண்ட் பார்ட்டில் எத்தனை ஹீரோயினாக இருப்பாங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிறோம். Thank you.